இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சாமி படங்களுக்கு குங்கும மஞ்சள் வைக்கும் போது நம்ம வைக்கிற மஞ்சளோட கொஞ்சம் சந்தனம், ஜவ்வாது, தசாங்கம், பன்னீர் சேர்த்து கலந்து வச்சோம்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நல்ல நறுமணத்தோடு இருக்கும். நம்ம அந்த பூஜை அறைக்குள்ளே நுழையும் போதெல்லாம் ஒரு நல்ல நறுமணத்தை நம்ம உணர முடியும். நம்ம வைக்கிற குங்கும மஞ்சளும் ஒரு நல்ல ஒரு கலர்ச்சியான ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பூஜை அறையில் அதே போல் ஒரு சின்ன பவுலோ இல்லை ஒரு விளக்கோ எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் சந்தனம், தசாங்கம், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் உங்களோட பூஜை ரூம் தெய்வீக அம்சத்தோடு இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.